ரயிலில் மசாஜ் வைரலான காணொலி குறித்து தீவிர விசாரணை. வெளிநாடொன்றில் நிர்கதியான ஈழத்து பெண் ஊடகங்களால் நிகழ்ந்த அதிசயம். அனுர அரசிற்கு தபால் ஊழியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் சாரதி அனுமதி பத்திரத்தால் கனடா வாழ் தமிழருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அரசாங்கம் இனவாதமாக கருத்துரைப்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றச்சாட்டு. சூட்சகமான முறையில் விற்பனை மர்ம பொருட்களுடன் சிக்கிய இரு சந்தேக நபர்கள். கனிமொழி சாணக்கியன் மற்றும் சுமந்திரனை சந்தித்தமைக்கான காரணம் அம்பலம். கனேடிய பிரஜாவுரிமை பெற்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் போலி சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீண்ட காலமாக கனடாவில் பிரஜாவுரிமை பெற்று வசித்து வரும் நபரே கைதாகியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வந்திருந்த போது நபர் ஒருவரின் உதவியுடன் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தினை பெற்றுள்ளார். அதன் பின்னர் கனடா சென்று மீண்டும் அண்மையில் யாழ்ப்பாணம் வந்திருந்த நிலையில் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திற்கு சென்று தன்னுடைய தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிக்க முயன்றுள்ளார். இதன்போதே அது போலியான அனுமதி பத்திரம் என அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். அது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலி அனுமதி பத்திரத்தை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கனேடிய பிரஜை கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைதான கனேடிய பிரஜையிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். புத்தளம் கற்பிட்டி நகரில் ஒரு தொகை போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கற்பிட்டி போலீசாருடன் இணைந்து வடமேற்கு கட்டளையின் விஜய நிறுவன கடற்படையினர் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதிகாரிகள் கற்பிட்டி நகரில் பயணித்த சந்தேகத்திற்குரிய முச்சக்கர வண்டியொன்றை பரிசோதனை செய்துள்ளனர். குறித்த முச்சக்கர வண்டியில் மிகவும் சூட்சுமமான முறையில் விற்பனை செய்யும் நோக்கில் எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் 800 போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கற்பிட்டி, புதுக்குடியிருப்பு மற்றும் ஏத்தாளை பகுதிகளைச் சேர்ந்த 33 மற்றும் 49 வயதுடையவர்கள் என கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போதை மாத்திரைகள் மற்றும் அவர்கள் பயணிப்பதற்கு பயன்படுத்திய முச்சக்கர வண்டி என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கற்பிட்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள தபால் ஊழியர்களின் தொழிற்பிரச்சினைகளை தீர்ப்பதில் அனுர அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தாவிடின் போராட்டங்களில் ஈடுபட நேரிடும் என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 19ஆம் தேதிக்கு பின்னரும் தமது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காவிடின் முன்னறிவிப்பின்றி தொழில் ரீதியாக நடவடிக்கை எடுக்க நேரிடும் என முன்னணியின் பிரதிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டாரோ தெரிவிக்கையில், தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு மக்கள் விடுதலை முன்னணியின் தபால் தொழிற்சங்க பிரதிகளே ஆரம்ப முன்னோடிகளாக திகழ்கின்றனர். இதன் காரணமாக தற்போதைய அரசாங்கத்திற்கு முன்னர் சம்பளம் தொடர்பாக வழங்கப்பட்ட முன்மொழிவுகள் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என நம்புகின்றோம். கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் தபால் திணைக்கள ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை. அந்த வருடத்தின் பின்னர் சம்பளத்துடன் கொடுப்பனவுகள் இணைக்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெறுவதில்லை. அத்துடன் தபால் துறையில் 2000 அதிகாரிகள் மற்றும் 4000 இளநிலை பணியாளர்களின் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவதில் சிக்கல் நிலை ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு பணிப்பெண்ணாக ஓமான் நாட்டிற்கு சென்று எதுவித தொடர்பும் இல்லாமல் இருந்த தமிழ் பெண்ணொருவர் மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் முனைக்காடு கிராமத்தைச் சேர்ந்த ராசலிங்கம் ஜசோமலர் என்பவர் கடந்த ஒரு வருடங்களாக எதுவித தொடர்புகளும் இல்லாமல் இருப்பதாகவும் அவரை உரிய முறையில் மீட்டுத் தருமாறு அவரது குடும்பத்தினர் கடந்த 19/12/2024 அன்று ஊடகங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இந்த நிலையில் ஓமான் சென்ற குறித்த பெண் கடந்த 11/1/2025 அன்று திடீரென தங்களது வீட்டிற்கு வந்து சேர்ந்துள்ளதாகவும் ஊடகங்கள் வாயிலாக அறிவித்து ஒரு மாதத்துக்குள்ளேயே எமது அக்காவை மீட்டுத் தருவதற்கு பேருதவியாக இருந்து செயற்பட்ட ஊடகங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறித்த பெண்ணின் சகோதரிகள் தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் குறித்து உரிய குடும்பத்தினர் நேற்று முன்தினம் அவரது வீட்டில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண் மேலும் தெரிவிக்கையில், நான் வெளிநாடு சென்று 2 வருடங்கள் ஆகின்றன. அதில் ஒரு வருட காலத்திற்கான வேதனத்தை நான் தொழில் புரிந்த வீட்டின் உரிமையாளர் எமது குடும்பத்திற்கு அனுப்பி கொண்டிருந்தார். மற்ற வருடத்திற்குரிய வேதனம் எதனையும் அவர்கள் எமது வீட்டிற்கு அனுப்பி வைக்கவில்லை. என்னை அடித்து துன்புறுத்தினார்கள். மொட்டை மாடி வெயிலில் முழங்காலில் நிற்குமாறு பணித்தார்கள். கரண்டியை சூடாக்கி காலில் வைத்தார்கள். இவ்வாறு பல கொடுமைகளை நான் அங்கு அனுபவித்தேன். எனவே நான் கடமை புரிந்த மிகுதியாக உள்ள ஒரு வருடத்துக்குரிய வேதனத்தை எனக்கு பெற்றுத்தர வேண்டும். என்னை மீட்டெடுப்பதற்கு உதவிய ஊடகங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
ரயிலில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு உள்ளூர் வாசிகள் மசாஜ் செய்வதை போன்ற காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பரவலாக பரவி வருகிறது. இது இலங்கை போக்குவரத்து சேவையால் இயக்கப்படும் ரயிலில் இடம்பெற்ற சம்பவமில்லை என ரயில்வே பொது மேலாளர் JID Jayasundara தெரிவித்துள்ளார். ஓர் இலங்கையர் மற்றும் ரயில்வே துறையின் ஊழியர் என்ற முறையில் இந்த சம்பவத்தை நான் மிகவும் அவமானகரமானதாக கருதுகின்றேன். இந்த சம்பவம் இலங்கை ரயில்வேயால் இயக்கப்படும் வழக்கமான பயணிகள் ரயிலில் நடக்கவில்லை. மாறாக ஒரு தனியார் பயண நிறுவனத்தால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட சிறப்பு ரயிலில் நடந்துள்ளது. இந்த சம்பவம் ஒடிசி உடரக மணிக்கே அல்லது போடி மணிக்கே போன்ற வழக்கமான ரயில்களில் நடக்கவில்லை. சுற்றுலா தொடர்பான நடவடிக்கைகளுக்காக தனியார் நிறுவனங்கள் ரயில்வே துறையிலிருந்து ரயில்களை வாடகைக்கு எடுக்க அனுமதிக்கப்படுகின்றன. இந்த சம்பவம் அத்தகைய ஒரு நிறுவனத்தால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட ரயிலே நடந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ரயில்வே பொது மேலாளர் தெரிவித்துள்ளார். விசாரணைகளை நடத்த உரிய அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நிகழாமல் தடுக்க உடனடி நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் அரசியல் கைதிகள் இல்லையென அரசாங்கம் கூறுகின்றமை இனவாத கருத்தாகும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயத்தை குறிப்பிட்ட அவர் அவ்வாறான கருத்துக்கள் கண்டிக்கத்தக்கவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியினருடைய ஒரு பிரதான அங்கமாக JVP இருக்கின்றது. JVP அமைப்பும் ஆயுதமேந்தி போராடிய அமைப்பாகும். JVPயினுடைய உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்ட காலப்பகுதியில் அவர்கள் அனைவரும் அரசியல் கைதிகளாகத்தான் JVPயும் அறிமுகப்படுத்தியது. வடகிழக்கில் tamil மக்களின் உரிமைக்காக போராடி கைது செய்யப்பட்டவர்களை அரசியல் கைதிகளாக கணிக்க முடியாது என தேர்தல் காலத்தின் பின்னர் அரசாங்கம் கூறுகின்றமை இனவாத கருத்தாகும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காகவே இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி சாணக்கியன் மற்றும் சுபத்திரனை சந்தித்தார் என தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் அன்பின் செல்வேஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்கு என ஒரு வாக்கு வங்கி உள்ளது. இலங்கை tamil அரசியல்வாதிகளை சந்தித்தால் ஈழத்தமிழர்கள் எங்களுடன் எப்போதும் தொடர்பில் உள்ளனர் என்பதை காட்டிக்கொள்வதற்காகவே கனிமொழி அவ்வாறு செய்ததாக அன்பின் செல்வேஸ் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கனிமொழி மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.